தலைவர் Rajinikanth அவர்கள் அவருடைய நெருங்கிய நண்பரான மோகன் பாபு அவர்களுடைய விழாவுக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து நிறைய நடிகர்கள் தலைவரை தேடி வந்து புகைப்படம் எடுத்து தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறத பார்க்க முடிஞ்சுது. அதுலேயும் குறிப்பாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிய மகாபாரதத்தில் வந்து துரியோதனன் கேரக்டர் பண்ண அர்பித் ரங்கா வந்து தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து தலைவர்கிட்ட பேசி தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. அப்போது நடந்த அந்த ஒரு சின்ன வீடியோவை அவர் வந்து அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் பகிர்ந்திருக்காரு. அவர் வந்து தலைவரை எந்த அளவுக்கு நேசிக்கிறார் அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. அதுவும் அவர் வந்து தலைவரோட காலை தொட்டு வணங்குறாரு. அப்போது வந்து இவரை தொட்டு தலைவரும் வணங்குறாங்க. ஸோ தலைவர் எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் கூட எல்லோரையும் மதிக்கிற இந்த குணம்தான் சூப்பர் ஸ்டாரை மேலும் மேலும் உயரத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்குது. One and only superstar Rajinikanth அவர்கள் அப்படின்னு சொல்லி இவர் வந்து அந்த போஸ்ட்டை போட்டிருக்காரு. இந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு.